ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி வந்து நம்ம வீட்டு கிச்சன் தான் பார்க்க போகிறோம். மழை பெஞ்சிருந்துச்சு. வாங்க, இதுதான் எங்களோட வீடு. இப்போ வீட்டுக்குள்ளே வந்து நம்ம கிச்சன் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு பார்க்கலாம் வாங்க. வீடு வந்து சின்ன வீடு தான், ஓட்டு வீடு. கிராமத்து கிச்சன் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு பார்க்கலாம் வாங்க. இதுதான் எங்கள் வீடு பாருங்கள். இப்போ வந்து நம்ம கதவை திறந்துட்டு இது வந்து ஒரு குட்டி ஹாலு. அதுக்கப்புறமா வந்து நம்ம இந்த கதவை திறந்தோன்னா அது வந்து ஒரு ஹாலு. அப்படியே உள்ளே போயிட்டு இன்னொரு கதவை திறந்தோன்னா இதுதான் நம்மளோட கிச்சன். இப்போ கிச்சனில் இது வந்து சீட்டு தான், ஹாஸ்பிட்டல் சீட்டு தான் போட்டிருக்கோம். இந்த உள்ளே போனோடனே பார்த்தீங்கன்னா ரைட் சைடு வந்து டைனிங் டேபிள் போட்டிருக்கேன். இந்த டைனிங் டேபிள் வந்து நம்ம வேணும்னா வந்து நம்ம சாப்பிடும்போது நம்ம சாப்பிடும்போது கீழே எடுத்து விட்டு இறக்கி விட்டுக்கலாம். இல்லை நமக்கு வேண்டாம் அப்படிங்கும்போது நம்ம இதை வந்து மேலே தூக்கி மேலே ஸ்டாண்ட் மாதிரி கொக்கி இருக்குது பார்த்தீங்களா, அதில் வந்து நம்ம வந்து அந்த டைனிங் டேபிளை வந்து நம்ம மேலே எடுத்து கொக்கி மாட்டி விட்டோம் அப்படின்னா அது செவத்தோடு வந்து இருக்கும். சேர் எல்லாத்தையும் தூக்கி நம்ம ஓரமாக வச்சுக்கலாம். இது வந்து ஸ்க்ரீனு. இது வந்து ஒரு வேஸ்ட்டு ப்ளவுஸ் துணி இருந்துச்சு, அதில் வந்து நான் ஸ்க்ரீன் தச்சு போட்டிருக்கேன். அப்படியே வந்தோன்னா அங்கே வந்து நான் ஃப்ரிட்ஜு வச்சுருக்கேன். அந்த ஃப்ரிட்ஜு மேலே போட்டிருக்க அந்த கவருக்குள்ளே நான் ஒரு வேஸ்ட்டு துணியில் தான் வந்து தச்சு போட்டிருக்கேன். ஃப்ரிட்ஜுக்கு பக்கத்துலேயே பார்த்திங்கன்னா வந்து சிங்க் இருக்குது. அந்த சிங்குக்கு மேலே பார்த்திங்கன்னா வந்து நான் தட்டு அந்த விளக்குற ஜாமான்லாம் போட்டுக்கிறதுக்காக வந்து ஒரு ஸ்டாண்டு வச்சுருக்கேன். இந்த ஸ்டாண்டு வந்து நான் ஆன்லைனில் தான் வாங்கினேன். மேலே வந்து தட்டெல்லாம் அடுக்கி வச்சுக்கலாம். கீழே பார்த்திங்கன்னா நம்ம விளக்குற பாத்திரம் எல்லாத்தையும் கழுவிட்டு நம்ம அதிலே போட்டுக்கலாம். அது கூடை மாதிரி இருக்குது, அதில் போட்டுக்கலாம். அப்புறம் அங்கே பக்கத்தில் பார்த்திங்கன்னா வந்து ஒரு ஒரு குட்டியாக வந்து ஒரு ஸ்பூனுக்கு வந்து ஒரு ஸ்டாண்டு வச்சுருக்கேன். அதில் வந்து ஸ்பூனு, கத்தி இதெல்லாம் போட்டு வச்சுருக்கேன். அந்த கார்னரில் பார்த்திங்கன்னா அது ஒரு ஸ்டாண்டு வச்சுருக்கேன். அதுவும் வந்து நான் ஆன்லைனில் தான் வாங்கினேன். அதில் வந்து நம்ம காஃபி கப்பு, பவுலு, இந்த குட்டியாக வந்து உப்பு ஜாடி, பீங்கான் ஜாடி அதெல்லாம் வந்து நான் வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா வந்து அது அதில் வந்து நான் ஒட்டியிருக்கேன் இல்லையா, அது வந்து கிரானைட்லாம் கிடையாது. அது வந்து சும்மா வந்து நம்ம கடப்பாக்கல் தான் போட்டிருக்கேன். அந்த கல் மேலே வந்து நான் ஒரு சீட்டு தான் ஒட்டியிருக்கேன். ஆன்லைனில் வாங்கினேன் அந்த சீட்டு, அதுதான் ஒட்டியிருக்கேன். ஆனால் உங்களுக்கு பார்க்கும்போது வந்து அப்படியே நம்ம கிரானைட் மாதிரியே தெரியுது.
அதுக்கப்புறம் இந்த சைடு பார்த்திங்கன்னா வந்து நம்மளோட செல்ஃபு, அதுக்கு வந்து நான் ஸ்க்ரீன் போட்டு வச்சுருக்கேன். அதில் பார்த்திங்கன்னா வந்து நான் பருப்பு, உளுந்து எல்லா எல்லா வகையான பருப்புமே போட்டு வச்சுருக்கேன். அது எல்லாமே வந்து பீங்கான் ஜாடி. அது வந்து நான் ஆன்லைனில் தான் வாங்கினேன். நம்ம எல்லா ஜாமானுமே அதில் தான் போட்டு வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் அந்த மூலையில் இருக்குது பார்த்திங்களா, அந்த டப்பா வந்து நான் சோன் பப்படிக்கு கொடுக்குற டப்பா. அதில் வந்து கொஞ்சம் பொருள்லாம் சமையலுக்கு தேவையான பொருள்லாம் போட்டு வச்சுருக்கேன். அதுக்கு அடுத்து கீழே பார்த்திங்க அப்படின்னா வந்து அந்த ஆயில் ஜாடி ரெண்டு, அப்புறம் வந்து தாளிக்கிற பெட்டி இதெல்லாம் வச்சுருக்கேன். அந்த ஆயில் ஜாடியுமே நான் ஆன்லைனில் தான் வாங்கினேன். ரெண்டு ஜாடியும் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது அந்த ஜாடியுமே. அதுக்கப்புறம் பக்கத்தில் வந்து நான் எக்ஸ்ட்ரா இருக்கிற ஆயில் இதெல்லாம் வந்து போட்டு வச்சுருக்கேன் எல்லா ஜாமானுமே. பாருங்கள், இதுதான் நம்மளோட கிச்சன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.